Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 22 அடிக்கு 41 அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் நமக்கு வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 41 அடியும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து 22 ஹால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது கிழக்கு பகுதியில் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் வந்து இங்கே வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து கிச்சன் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா வந்து செகண்டரி பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கோம். இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ ஒரு பெட்ரூம் மட்டும் தான் வந்து அட்டாச் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து காமன் டாய்லெட் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸ்டெப்ஸு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிழக்கு பகுதியில் அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டெப்ஸ் வந்து போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தாலும் மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிழக்கு பகுதியில் 5 கேழு சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் வந்து ரைட் சைடில் வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து ஹால் இருந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 4 கேழு ஒரு சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. அந்த ஓப்பன் வழியாக போகும்போது கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கிழக்கு சுவத்தில் வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது கிச்சன் இருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3 கேள் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3 கேள் சைஸில் இங்கே ஒரு டோர் வந்து போட்டிருக்கோம். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து இந்த டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுற 2.5 கேள் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே சென்டரில் வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து வெளியில் காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த வடக்கு பகுதியில் வந்து ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது 2.5 கேள் சைஸில். அடுத்து மேற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர் வந்து சென்டரில் வந்து இந்த இடத்துல வந்துடுற மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானி மூலையில் ஹால் வந்துருச்சு. அடுத்து சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில் வந்து கிச்சன் வந்துருச்சு. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டாச்சு. இந்த வாயு மூலையில் இருக்கிற பெட்ரூமுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் 2 டாய்லெட்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸுமே வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது கிழக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால தென்கிழக்கு மூலையில் வந்து வாஸ்துப்படி வந்து படிக்கட்டுமே போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹால் பார்த்தீங்கன்னா வந்து 17க்கு 10 வரும். இது வந்து 17 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. இது 17, இது 10 வர மாதிரி இருக்குது. பெட்ரூமே வந்து சேம் சைஸ் தான், 17க்கு 10.
அடுத்து இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 10 அடிக்கு 10.75 வரும். 10 அடிக்கு 10.75 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 10 அடிக்கு 11 அடி வரும். அட்டாச் டாய்லெட் வந்து 5 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இதுலேருந்து 5, இதில் பார்த்திங்கன்னா 10 அடி வர மாதிரி இருக்கும். வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் வந்து சேம் சைஸ் தான், 5 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா இதிலிருந்து இது வரைக்கும் வந்து 41 அடி வர மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா இதிலிருந்து இது வரைக்கும், அதாவது ஸ்டேர் கேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் 22.25 வர மாதிரி இருக்குது. ஸ்டேர் கேஸோட சேர்த்துற அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து 29 அடி 10 இன்ச்சு வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 888 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வந்து 2 சென்ட்டுக்கு பக்கத்தில் வரும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 2000 வச்சு கட்டுறப்போ ஒரு 17லேருந்து 18 லட்ச ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.